எல்லாரும் தமிழில் வெளியாகி ரொம்ப சிறப்பாக ஓடின வைதேகி காத்திருந்தாள் திரைப்படத்தை பார்த்துருப்போம். அதில் வந்து வெள்ளிக்கிழமை ராமசாமி அப்படின்னு தான் வருவார். அந்த மாதிரி சனிக்கிழமை சனிக்கிழமை வர சனிக்கிழமை ராமசாமியான நம்ம விஜய், தமிழக வெற்றி கழகத்தின் தலைவர் விஜய் அவர்கள் இன்னைக்கு நாகப்பட்டினத்தில் வந்து பேசியிருக்கிறார். திருச்சியில் பேசும்போதே காணொலி போடணும்னு நினச்சேன், ஆனால் நேரம் இல்லை, அதனால் போட முடியல அன்னைக்கு. அதான் இன்னைக்கு நாகப்பட்டினத்தை பற்றியாவது போடுவோம் அப்படின்ட்டு பல குறிப்புகளோட வந்திருக்கேன். குறிப்பெடுக்கிற அளவுக்கு அவர் பெருசாக ஒன்றுமே பேசலைன்னா, ஆமாம் பேசலை, பெருத்த ஏமாற்று தான். அந்த பேசின அவரே சொல்லிக்கிட்டார்ல, நானே 3 நிமிஷம் தான் பேசுகிறேன், அதில் இதை பேசாத அதை பேசாதன்னு வேற எனக்கு அடுக்குமுறைகள் கொடுக்குறாங்க அப்படின்னார்ல. அதனால் என்னெல்லாம் சொன்னார், அதுக்கு நம்மளுடைய பதில் என்ன, அதை பற்றி தான் இந்த காணொலியில் விரிவாக பேச போகிறோம். வாங்க பேசலாம். அனைவருக்கும் வணக்கம். நான் என்ன பேச போறோம்னு சொல்லும் போதே ஒரு சொல்ல அவர் சொன்னது போலவே சொல்லி காமிச்சேன், அடுக்குமுறைகள் கொடுக்குறாங்கன்னு. அது அவர் புதுசாக பேச வராரு, அதில் ஒன்றும் சிக்கல் இல்லை. அதில் வாய் குளர்றதோ சில சொற்கள் பிளர்ந்து வர்றதோ அது பெரிய சிக்கல்னு சொல்ல முடியாது. ஆனால் அவ்வளவு திட்டமிடலோட வர்றாரு. ஒரு கூட்டத்துக்கும் இன்னொரு கூட்டத்துக்கும் ஒரு வாரம், இப்போ இருக்கிறதுல ஒரு வாரம் இடைவெளி இருக்கு. அதே மாதிரி தான் மதுரையில் பேசுறதுக்கு முன்னாடி பல மாதங்கள் பேசாம வந்து பேசினார். அதனால எதிர்பார்ப்பு பெரிய அளவுக்கு இருக்கு. அவரும் பெரிய அளவுக்கு திட்டமிட்டு தாளில் வந்து நிறைய எழுதி கொடுக்குறாங்க, இப்படி திரும்பி சொல்லு, அப்படி திரும்பி சொல்லு, ஆவேசமா சொல்லு, இப்படி சொல்லு, கையை இப்படி காட்டுன்னு அவ்வளவு கொடுத்தும் கூட அவருக்கு அது வரல அப்படிங்கிறது தான் நம்ம சிக்கலாக பார்க்குறோம். அதில் அதான் நான் சொன்னது மாதிரி அவருக்கு அந்த சொல் வரல, அடுக்கு அப்படின்ட்டு நிறுத்துறாரு. திரும்ப அடுத்த முறை முயற்சி பண்ணி சொல்லும் போது அடுக்குமுறை அப்படிங்கிறாரு. அடக்குமுறை அவருக்கு என்ன நிகழுதோ இல்லை அவர் கட்சிக்கு என்ன நிகழுதோ அதை சொல்லும் போதே அவரால் சொல்ல முடியல அப்படின்னா, ஒரு தலைவர் என்று பார்க்கப்படுபவர் மக்களுடைய சிக்கல்கள், ஏன்னா அவருக்கு இருக்கிற வழியவே அவருக்கு சொல்ல முடியாதுன்னா மக்களோட வழியை எப்படி சொல்லுவாருன்னு கேள்வி கேட்கறது நியாயமா இல்லையா? இதை கேட்டா உடனே கடிச்சு வைக்கிறதும், நீங்க ஏன் விஜய எதிர்க்கிறீங்க, நீங்க வந்து திமுக கிட்ட சோரம் போயிட்டீங்க அப்படின்னு சொல்றதெல்லாம் வந்து உண்மையிலேயே ரொம்ப சிரிப்பா தான் இருக்கு. Stalin ஐ துண்டு சீட்டுன்னு கலாய்க்கும் போது இனிக்குது, விஜய் A4 ஷீட்டுன்னு கலாய்ச்சா வலிக்குதுன்னா அது எப்படி சரியான அணுகுமுறையா இருக்க முடியும்? Stalin ஐ துண்டு சீட்டுன்னு நாங்க கலாய்ச்சிட்டு விஜய் A4 ஷீட்டுன்னு கலாய்க்கலைன்னா தானே தப்பா இருக்கும். அப்ப சரியானதை செய்யணும் அப்படின்ற நிலையில தான் நாம் தமிழர் கட்சி சார்பா இந்த கருத்துக்களை எடுத்து வைக்கிறோம். அடுத்து இன்னொன்று பேசிட்டு இருக்கும்போது இதுக்கு முன்னாடியே பேசிட்டாருன்னு நினைக்கிறேன். அதாவது எங்க ஆட்சி தான் சிறந்த ஆட்சிங்கிற மாதிரி எப்போ பார்த்தாலும் தான் உங்களுக்கு ஒரு நோய் இருக்குல்ல, மன நோய் இருக்குல்ல, என்ன நடக்குதுன்னு நாடு எப்படி இருக்குன்னே தெரியாத ஒரு முதல்வர், அந்த முதல்வர் அடிக்கடி பேசிக்கிறார். அதை வந்து கேலி செய்யறது போல விஜய் அவர்கள் பேசும்போது அவர் பேச்சு கேலி ஆயிருச்சு. என்னன்னா, இந்த மாதிரி பேசுறவங்க அப்படியே இங்க எல்லாம் நல்லா இருக்குன்ற மாதிரி சொல்லி ரொம்ப பெரியம்மையாக பேசுகிறார்கள். அப்படி பெரியம்மையாக பேசுகிறார்களா அப்படின்னா பெருமையாக பேசுகிறார்கள்னு சொல்ல வந்தவர் அது அந்த இடத்துல கொஞ்சம் ரோல் ஆயிடுச்சு போல. பெரியம்மையாக, பெரியம்மையெல்லாம் ஒழிச்சு ரொம்ப நாள் ஆச்சு மிஸ்டர் விஜய். அதுக்கெல்லாம் தடுப்பூசி வந்துருச்சு. இப்போ பெரும்பாலும் பெரியம்மையெல்லாம் வரதில்லை, அதை தடுத்துட்டாங்க. அதனால கொஞ்சம் அப்டேட் ஆகுங்க, இவ்வளவு பூமரா இருக்கக்கூடாது நீங்க, அதுக்காக சொல்றேன். ஆனா உள்ளபடியே அது ஒரு பிறழ்ந்து சரியாக உச்சரிக்க வராமல் வந்த சொல்லுன்னு நமக்கு தெரியும். ஆனா உங்களோட ரசிகர்கள் எல்லாரையும் எந்த அளவுக்கு பேசுறாங்க, இவ்வளவு கூட நாங்க பேசலைன்னா அப்புறம் எப்படி? இதெல்லாம் தாண்டி அவர் பேசினதுல ஒரு 3-4 புள்ளிகள் தாங்க. முதன்மையா என்னன்னா, நாகப்பட்டினத்தை பத்தி பேசணும் அப்படின்ட்டு. நாகப்பட்டினம்னா என்ன? மீனவர்கள், விவசாயம், அதனால எப்படி பார்த்தாலும் உழைக்கும் மக்கள் இருக்கும் மாவட்டம் அப்படிங்கிறாரு. அப்ப நாகப்பட்டினத்துல உழைக்கும் மக்கள் இருக்கிற மாவட்டம். ஏற்கனவே திருச்சி கூட அப்படிதான் திருப்பு முனையினாரு. இப்ப இங்க வந்து நாகப்பட்டினத்துல எல்லாம் உழைக்கிற மக்கள். அடுத்து நீங்க திருவாரூர் போக போறீங்க. திருவாரூர்ல என்ன எல்லாரும் மேல்தட்டு மக்களா? அப்படியே அங்க யாருமே உழைக்காதவங்களா? இப்ப எல்லாருமே பண்ணையார்களா அங்க? இது என்ன பேச்சுன்னே தெரியல. எங்க போனாலும் அங்க இருக்கிற சிக்கல்களை பேசணும், அந்த இடத்தின் சிறப்பை பேசணும். அதுல எந்த சிக்கல் இல்லை. சிறப்புன்னு பேசும்போது நீங்க மீனவர்கள் பத்தி பேசுறீங்களா? சரி, நாகப்பட்டினத்துல பெரும்பாலும் நிறைய மீனவ கிராமங்கள் இருக்கு, அதை பத்தி பேசுறீங்க. மீனவ அந்த கட்டமைப்பு சரியில்லை அப்படின்னு பேசி நீங்க குற்றம் சாட்டுறீங்கன்னா சரிதான். அந்த கட்டமைப்பு ஏன் சரியில்லைன்னு பேசணும்ல. அந்த இடத்துக்கு போறீங்க, மீனவர்களை பத்தி பேசுறீங்க, அது சரியில்லைன்னு பேசுறீங்க. சரியில்லாம இருக்கிறதுக்கு காரணம் யாரு? முதன்மையா இன்னைக்கும் திமுகவில் இருக்கிற ஒரு மூத்த அமைச்சர், இன்னைக்கு அமைச்சர் இல்லை அவரு, டெல்லியில நாடாளுமன்ற உறுப்பினராக இருக்கு ஐயா TR Balu. அதே மாதிரி அதிமுக இன்னைக்கு அதிமுகல இல்லைனாலும் முன்னாடி அம்மையார் ஜெயலலிதாக்கு அடுத்த நிலையில கட்சியே கட்டி ஆண்டு கொண்டது அம்மையார் சசிகலா. இந்த ரெண்டு குடும்பங்கள் அவங்க தான் அங்க இருக்கிற பெரும்பாலான இந்த மீனவ கட்டமைப்புகளை அவங்களோட கட்டுப்பாட்டுக்குள்ள வச்சு அந்த தொழிலையே மக்களுக்கான தொழிலா இல்லாம இவங்களோட வணிக தொழிலா மாத்துனது யாரு? இது ஒண்ணு விஜய்க்கு தெரியல அப்படின்னா அவர் எதுக்கு அரசியலுக்கு வரணும்? அப்படி தெரிஞ்சு பேசாம இருக்கிறாருன்னா என்ன ஆதாயத்துக்காக இவர் இதை பேசாம தவிர்க்கிறார்? இப்ப இந்த கேள்வி வருமா வராதா? அப்ப இந்த மாதிரி அடிப்படையா அவர் பேச்சுல வந்து ரொம்ப மேம்போக்கா இருக்கு அப்படிங்கிறதுக்காக தான் இது ஒரு எடுத்துக்காட்டுக்கு சொன்னேன். இதை தாண்டி அவர் பேசுனதுல நீங்க பாத்தீங்கன்னா குடும்ப அரசியலை பத்தி ஒரு 3 முறையாவது நான் கொஞ்சம் கணக்கு வச்சுக்கணுன்னே நான் பார்த்தேன். குறைந்தது 3 முறையாவது அவர் பேசினதா இந்த ஒரு 8 நிமிட பேச்சுங்க இன்னைக்கு சரியா. அவர் 3 நிமிடம் அவரே அவரை கலாய்ச்சிக்கிறார். நீங்களே கலாய்ச்சிக்கிட்டீங்கன்னா அப்புறம் நாங்களா என்ன செய்யறது மிஸ்டர் விஜய்? நீங்க 3 நிமிஷம் பேசுவீங்க, நீங்களே சொல்லிடுறதா? நாங்க சொல்லிக்கிறோம், அதுக்கெல்லாம் தான் நாங்க இருக்கோம். அந்த 8 நிமிட பேச்சுல குறைந்தது ஒரு 3 முறை குடும்ப ஆட்சி குடும்ப அரசியல்னு திமுகவை சொல்றாரு. நீங்க எப்படி மேல வந்தீங்க உங்க வாழ்க்கையில? உங்க அப்பா இருந்து அவர் தோள் கொடுத்து தூக்கி விடலைன்னா நீங்க எவ்வளவு பெருசு? நீங்க அதுக்கு பிறகு உழைச்சிங்க வந்தீங்க, உங்க உழைப்பை யாரும் குறை சொல்லவில்லை. நீங்கள் பெரிய நடிகராக வந்தது உள்ளபடியே மகிழ்ச்சி தான்.
தமிழ்நாடு கொண்டாடுறதுல எங்களுக்கும் மகிழ்ச்சி தான். ஒரு தமிழர் அந்த இடத்துக்கு வரணும் அப்படிங்கிறது நீண்ட நாள் தமிழர்களோட காத்திருப்பு. அந்த இடத்துக்கு நீங்க வந்தது உள்ளபடியே ரொம்ப ரொம்ப மகிழ்ச்சி. ஆனால் உங்கள் அப்பா, உங்கள் குடும்பம், அவர் உங்களை தூக்கி விட்டுறலன்னா நீங்க வந்திருக்க முடியுமா? அவங்க குடும்ப அரசியல், ஆமா, இன்னைக்கு 3வது தலைமுறை வந்துருச்சு, 4வது தலைமுறையை அங்க உள்ள கொண்டு வர்றதுக்கான வேலைகளையும் செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. அவங்க வந்ததும் இந்த திரைத்துறையை பயன்படுத்தி தான். அதெல்லாம் கூட வச்சிருவோம். அவங்க குடும்ப அரசியல் தான். அந்த கேடுகெட்ட அரசியலை அழிக்கணும், ஒழிக்கணும். அதுக்கு மேல நல்ல ஒரு கட்டமைப்பு, அரசியல் கட்டமைப்பை தமிழ்நாட்டுக்கு தமிழ், தமிழர், தமிழ்நாடு அப்படிங்கிற ஒரு கட்டமைப்பை ஏற்படுத்தணுங்கிறது நாம் தமிழர் கட்சியோட எண்ணம், நோக்கம். அதை தான் கொள்கையாக கொண்டு இவ்வளவு நாள் பயணிக்கிறோம். இதை இந்த அளவுக்கு தெளிவாக சொல்றோம்ல. இந்த மாதிரி அவங்க குடும்ப அரசியலை எதிர்த்து பேசுவதற்கு உங்களுக்கு என்ன தார்மீகம் இருக்கு? நீங்களே குடும்ப பின்னணியில இருந்து தானே வந்தீங்க. அது இல்லைன்னா உங்களால வந்திருக்க முடியுமா? சரி, அவங்க குடும்ப அரசியல்ல வந்தாங்க அப்படின்னா உங்களுக்கு உண்மையிலேயே அது உறுத்தலா இருக்குன்னா அவங்கள தொடக்கத்துல இருந்தே எதிர்த்துருக்கணும். அவங்க குடும்பத்துல இருக்கிறவங்க பேரெல்லாம் சொல்லி எல்லாமே சிறப்பான பேர், எப்படி தயாநிதி, அழகிரி, தமிழரசு, கனிமொழி, இதெல்லாம் வந்து எனக்கு என்னோட திரைப்படங்களுக்கு பேரா வைக்கணும்னு நான் விருப்பப்படுவேன் அப்படின்னு பேசுனீங்களே, அன்னைக்கு அந்த பெயர்கள் எல்லாம் ஒரு குடும்பத்தின் பெயர் அப்படின்னு உங்களுக்கு தெரியாதா மிஸ்டர் விஜய்? அடுத்தது ஈழத்தமிழர்கள் பத்தி பேசுறார். இப்ப ஈழத்தமிழர்கள், அதாவது நாகப்பட்டினத்துக்கு வந்துட்டு அங்கிருந்து என்ன ஒரு ஸ்டோன் த்ரோ அவேன்னு சொல்லுவாங்க, அங்கிருந்து ஈழத்தை ஒரு 24 கல் தொலைவு தான் அதிக அளவு பார்த்தீங்கன்னா. அப்படி இருக்கும்போது அது ரொம்ப நெருங்கி வந்தனால அங்கே வந்தால் பெரும்பாலும் ஈழத்தமிழர்கள் சிக்கலும் பேசுவாங்க. அங்கே ரெண்டு தான், மீனவர்கள் அதிக அளவுக்கு கடலுக்கு மீன் பிடிக்க போறவங்க வந்து அடித்து கொல்லப்படுறது இந்த சிக்கல் இருக்கு, அடுத்து ஈழத்தமிழர் சிக்கல் இருக்கு. அதனால இதை பத்தி பேசுறதுல எந்த பிழை இல்லை. அதை பேசும்போது அவர் வந்து ஈழத்தமிழர்களை பேசிட்டு அவங்களுக்கு தாய் போல இருந்த தலைவர் இல்லை அப்படிங்கிறத குறிப்பிட்டு பேசுறார். சரி, அந்த தலைவரோட பேர் என்ன? ஏன் அந்த பேர் உங்க வாயிலிருந்து இது வரைக்கும் ஒரு முறை கூட வரல? அந்த பேரை சொல்வதற்கு உங்களுக்கு என்ன அச்சம்? அல்லது நீங்க அதை விரும்பவில்லையா? ஏன்னா இன்னைக்கு வரைக்கும் ஈழத்தை பத்தி நீங்க பெருசா பேசல. உங்களை வந்து கொண்டாடினதுல தமிழ்நாட்டு மக்கள் கொண்டாடி உங்களை இந்த நிலை கொண்டு வந்தாங்க. ஆமா, முதன்மை அதான். ஆனா சற்றேறக்குறைய அதே அளவுக்கான அன்பை உங்கள் மீது தொடக்கத்திலிருந்து செலுத்தி ஈழத்தின் மருமகன் உங்களை கொண்டாடினாங்க பெரிய அளவுக்கு. தனிப்பட்ட சிக்கல்கள்லாம் நம்ம பேசல, மருமகன் அவங்க கொண்டாடினாங்களே, அந்த கொண்டாடினதுக்கான நன்றி உணர்ச்சியோடவாது நீங்க இது நாள் வரைக்கும் உங்க வாழ்க்கையில இருந்திருக்கீங்களா அப்படிங்கிறதான் நீங்க சொல்லணும். ஏன்னா உங்க வாழ்க்கைன்னா நான் சொல்றது பொது வாழ்க்கையை தான் சொல்றோம். குறிப்பா என்னன்னா 2009 என்ன நடந்துச்சுன்னு இன்னைக்கு சொல்றாருல, தாய் போல் இருந்த தலைவர் இல்லைன்னு. அந்த தலைவரை இல்லாமல் ஆக்கியது யார்? எந்த கட்சி? எந்த கட்சியின் ஆட்சி? Congress தானே. அதை செஞ்சது எப்போ? 2009 மே மாசம் தானே. அதை முடிச்சு வச்சது, அங்க போரை நடத்தியது Congress. Congress விரும்பிய போரை நாங்கள் நடத்தினோம், இந்தியா விரும்பிய போரை நாங்கள் நடத்தினோம்னு அங்கிருந்து ராஜபக்சே குடும்பத்தினர், அங்கிருந்து அமைச்சர்கள்லாம் பேசினாங்களே, அந்த 2009 இது மே மாதம், அதிலிருந்து சரியா 3 மாதங்களில் ஆகஸ்ட் மாதம், என் நினைவு சரினா 26ஆம் தேதியோ அந்த மாதிரி அதை ஒட்டி நீங்கள் டெல்லி சென்று அன்றைக்கு எம்பியாக தான் இருந்தார், நாடாளுமன்ற உறுப்பினராக இருந்த Congress கட்சியின் அடுத்த வாரிசாக இருந்த RahulGandhi யை சந்திச்சிங்களா இல்லையா? எதற்காக சந்திச்சிங்க? நீங்களே சொல்லியிருக்கீங்க தானே சந்திச்சிங்கன்னு, எதற்காக சந்திச்சிங்க? அதுக்கும் முன்னாடி அது எப்படி நடக்குதுன்றதையும் எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கலாம், அந்த காலகட்டத்தில் படிச்சிருக்கலாம், நினைவூட்ட வேண்டியது நம்ம கடமை. வைத்தியலிங்கம்னு புதுச்சேரியில ஒரு முதலமைச்சர், அன்றைய முதலமைச்சர், Congress கட்சியின் முதலமைச்சர் இருக்கார். அந்த வைத்தியலிங்கத்துக்கு விஜய் பழக்கம். விஜயோட மக்கள் இயக்கம் அன்னைக்கே மக்கள் இயக்கமாக மாத்திட்டாரு. அந்த மக்கள் இயக்கம் சார்பாக அங்கே ஒரு கூட்டம் நடத்துகிறாங்க, நலத்திட்ட உதவிகள்லாம் செய்கிறாங்க. அதில் வைத்தியலிங்கத்தையும் கூப்பிடுறாரு. பெரிய திரள் கூட்டம் கூடுது. அப்போ அந்த வைத்தியலிங்கம் இதை அங்கே டெல்லிக்கு சொல்லியிருக்கிறாரு, RahulGandhi க்கு இவரை விஜயை அழைத்து பேச வேண்டும், அவரை முடிந்தால் இந்த யூத் Congress னு அவங்க வச்சிருப்பாங்க, யுவ Congress னு என்னவோ சொல்லுவாங்க அவங்க, அந்த இளைஞர் Congress தமிழ்நாட்டு தலைவர் பதவியை விஜயை ஏற்றுக்கொள்ள சொல்லி தான் அங்கே பேச்சுவார்த்தை நடந்ததா அன்றைக்கே செய்திகள் வந்தது. இன்னைக்கு வரைக்கும் அதை விஜய் மறுத்ததும் கிடையாது. விஜய் தரப்புல பேசின ஐயா சந்திரசேகர் அவர்களும் மறுத்ததே கிடையாது. கூப்பிட்டாங்க, போய் சந்திக்கிறாரு. சந்திச்சுட்டு எப்போ இவர் சொல்றாருல, தாய் போல இருந்த தலைவரை கொன்ன குடும்பமே அதான், அந்த குடும்பத்தை அவரை கொன்னு ஒரு 3 மாதங்கள்ல இவர் போய் சந்திக்கிறாரு. சந்திச்சுட்டு பேசிட்டு வந்து அதை பத்தி பெருமையா வேற சிலாகிச்சு இவரும் பேசியிருக்கிறார், இவரோட அப்பாவும் பேசியிருக்கிறார். நான் ஒன்றும் அவ்வளோ பெரிய ஆள்லாம் இல்லை, என்னை கூப்பிட்டாங்க சந்திக்கிறதுக்கு, அதனால போய் சந்திச்சுட்டு வந்தேன், நான் அரசியலுக்கெல்லாம் வரமாட்டேங்கிற மாதிரி இவர் சொல்ல, அதே மாதிரி இவரோட தந்தையாரான ஐயா எஸ்.ஏ. சந்திரசேகர் அவர்கள் RahulGandhi யும் இவரும் விஜயும் வந்து ரொம்ப நாளாவே நண்பர்கள், இமெயிலில் பேசிக்கிட்டே இருந்தாங்க, அப்பப்போ தொலைபேசிலையும் பேசிக்குவாங்க. மரியாதை நிமித்தமாக இப்போ போய் நேரில் சந்திச்சார் அப்படிங்கிறத அவர் அன்றைக்கு சொன்ன சான்றுகள் இருக்கு. அப்ப இதெல்லாம் வச்சு பார்க்கும்போது தான் இவர்களுடைய நோக்கம் என்ன? நடிகர்கள் திரையில நீங்க நடிச்சா சிக்கல் இல்லை, தரையில வந்து இந்த மாதிரி நடிச்சீங்கன்னா கட்டாயம் உங்களை அம்பலப்படுத்த வேண்டியது எங்களுடைய கடமை. ஏன்னா இந்த மாதிரி நடிப்பு அரசியல், கருணாநிதியோட பெரிய நடிகரா நீங்க? அவர் நடிக்காததா, அவர் சொல்லாததா, அவர் பேசாத பேச்சா? இன்னைக்கு நீங்களே சொன்னீங்களே அடுக்கு மொழியிலலாம் பேசுவாங்கன்னு, அந்த அடுக்கு மொழியில பேசி தானே ஏமாத்துறாங்க. அது ஒரு வகையான நடிப்பு தானே. அந்த நடிப்பை நீங்களும் செய்யும் போது நீங்க இவ்வளவு நாள் அந்த காலகட்டத்திலேயே ஈழத்தமிழர்களுக்கு உண்மையா இல்லாத நீங்க திடீர்னு இன்னைக்கு வந்து ஈழத்தமிழர்களை பத்தி நான் சரி பேசுனீங்க, பேசி என்ன பேசுனீங்க? ஒண்ணுமே பேசல, அப்படியே பேசிட்டு கடந்து போயிட்டார். அது சொல்லும் போது கூட தீர்வுனா நிரந்தர தீர்வை தான் நம்ம பார்க்கணும். என்ன நிரந்தர தீர்வு? அங்க சிக்கல் என்னன்னாச்சும் பேசுனீங்களா? பேசல. தீர்வுனா என்ன? நிரந்தர தீர்வுனா என்ன? நீங்க இங்க எதை சொல்லிக்கிட்டு இருக்காங்க, நீங்க எதை சொல்றீங்க, ஏதாவது பேசுனீங்களா? ஈழம்ன்றதை ஆதரிக்கிறீங்களா? தனி ஈழம் பிறக்கணும்னு நினைக்கிறீங்களா? இல்லை என்னதான் உங்களோட நிரந்தர தீர்வு சொல்லணும்ல, சொன்னீங்களா?
இது வரைக்கும் அந்த மாதிரி எதுவுமே செய்யலை, உங்க செயல்பாட்டிலையும் இல்லை, பேச்சுலையும் இல்லை. அப்ப ஈழத்தமிழர்னு அங்கே கொண்டு வந்து பயன்படுத்துறீங்கன்னா பயன்பாடு எதற்கு? அந்த கேள்வி வருமா வராதா? இதுல நடிகர்களே இப்படிதான் அப்படிங்கிறத நிறுவறதுக்காக சொல்றேன். இதுல ஒன்றும் நமக்கு தனிப்பட்ட முறையில் இந்த இடத்துல கொண்டு வந்து சொல்லணுன்ற விருப்பம்லாம் இல்லை. ஆனால் நம்ம தெரிஞ்சுக்கிறதுக்கு கட்டாயம் இதெல்லாம் சொல்லிதான் ஆகணும். அதாவது 2009 மே மாதம் இன படுகொலை உச்சத்தை எட்டி முடியுதுன்னு வச்சுக்கோங்க அங்கே போர். அதுக்கு பிறகு இவர் ஆகஸ்ட் மாதம் சந்திக்கிறார். இதுக்கு இடைப்பட்ட காலகட்டத்திலேயே ஐயா விஜயகாந்த் அவர்கள் தேமுதிக எல்லாருக்கும் நினைவு இருக்கும். அந்த காலகட்டத்திலே அவர் இரண்டாவது தேர்தலை சந்திச்சு 10.5 விழுக்காடு வாக்கை பெற்றிருந்த காலகட்டம் 2009. அப்ப அவர் பேசின ஒரு பேச்சு இருக்கு, Congress உடன் கூட்டணிக்கு நாங்கள் தயாராக இருக்கிறோம் அப்படின்னு. 2009 அது போர் முடிஞ்ச உடனே அந்த காலகட்டத்தில் ஐயா விஜயகாந்த் அவர்கள் பேசின பேச்சு இருக்கு. இதை ஏன் இந்த இடத்துல குறிப்பிடுறேன்னா, அவரும் தன் மகனுக்கு யார் பேரை வச்சாருன்னு தெரியும், பிரபாகரன்னு பேர் வச்சிருக்கேன்னு சொன்னவர் தான் கடைசியில இந்த வேலையையும் செய்தார். அதனால நடிகர்கள் இப்படிதான் இருந்திருக்கிறாங்கன்றத நம்ம மறந்துடக்கூடாது, நினைவு கூறணுங்கிறதுக்காக சொல்றோம். அடுத்து உண்மையிலே இவர் தீர்வை பத்திலாம் பேசுறாரு அப்படின்னா, தீர்வு மேல உங்களுக்கு உண்மையிலே ஒரு தீர்வு பத்தின நோக்கம் இருக்கு அப்படின்னா நீங்க என்ன செஞ்சிருக்கணும்? எப்பெல்லாம் சிக்கல் வருதோ அந்த சிக்கலுக்கு உண்மையிலே நின்று இருக்கணும். சரி, நீங்க நிக்கல. இங்க டிஜிடின்னு ஒன்று இருக்கு, டிரான்ஸ் கவர்மெண்ட் ஆஃப் தமிழீழம்னு சொல்லுவாங்க, நாடு கடந்த தமிழீழ அரசுன்னு சொல்லுவாங்க. அந்த அரசு இருக்குல்ல, அந்த அரசு சார்பா அங்க ஒரு முன்னெடுப்பு செஞ்சாங்க. 2009, 10, 11 அந்த காலகட்டங்களில் செஞ்சுக்கிட்டு இருந்தாங்க. குறிப்பாக 2011 காலகட்டம்னு நினைக்கிறேன் இந்த குறிப்பிட்டு நான் சொல்ல வர செய்தி. அப்போ வந்து அவங்க ராஜபக்சேவை போர் குற்றவாளின்னு அறிவிக்கணும் அப்படின்னு சொல்லி ஒரு உலகம் தழுவிய அளவுல ஒரு கையெழுத்து இயக்கம் நடத்துனாங்க. எடுத்துட்டு போய் அதை ஐநாவில் ஒப்படைக்கணும்னு சொல்லிட்டு நடத்துனாங்க. அந்த கையெழுத்து இயக்கத்துக்காக தமிழ்நாட்டில் எல்லா நடிகர்கள் எல்லா தரப்புலையும் போய் கேட்குறாங்க, வணிகர்கள் தரப்புலையும் நடக்குது. அதை ஐயா வெள்ளையன் அவர்கள் சிறப்பாக செஞ்சு கொடுத்துட்டு இருந்தாரு. அந்த மாதிரி நடிகர்கள் தரப்புல செய்யறதுக்கு VCK பொறுப்பெடுத்துக்கிட்டு வன்னியரசு தான் போயிட்டு எல்லாருக்கிட்டையும் கேட்குறாரு. அதை பற்றி அவர் பேசின காணொலியை கூட நீங்கள் பார்த்துருக்க கூடும். அப்போ கேட்கும் போது சத்யராஜெல்லாம் உடனே எடுத்து போட்டுறாரு. அவர் இன்னைக்கு எங்கே வேணா அரசியல் நிலையில இருக்கட்டும், குறைந்த அளவு அந்த இன உணர்வு அவருக்கு எப்பவுமே இருந்திருக்கு. அவர் உடனே கையெழுத்து போடுறாரு, எல்லாரும் போடுறாங்க. விஜய் கிட்ட போய் கேட்கும் போது இதெல்லாம் நாங்கள் போட முடியாதுன்னு சொல்றாரு. அதுக்கு அவங்க அப்பா சந்திரசேகர் சொல்றாரு, நாங்கெல்லாம் நடிகர்கள், இதுலலாம் நாங்கள் தலையிட முடியாது அப்படின்னு சொல்லி அதை புறக்கணிச்சிடுறாங்க.
நடிகர் விஜய் அவர்களிடம் கையெழுத்து வாங்குவதற்காக நாங்கள் படப்பிடிப்பு தளத்திற்கு சென்றோம். அவர்கள் இதை பார்த்தவுடன் ஐ ஆம் not interested என்று சொல்லி எங்களுக்கு திருப்பி அனுப்பிவிட்டார்கள். உடனடியாக அவருடைய தந்தையார் எஸ் ஏ சந்திரசேகரனிடம் நாங்கள் தொலைபேசி பண்ணி இனப்படுகொலை குற்றவாளி ராஜபக்சேவை தண்டிப்பதற்கான ஒரு கையொப்பம் என்று நாங்கள் பேசினோம். ஆனால் அவர் இல்லை, கையெழுத்து போட முடியாது, இதற்கு நாங்கள் அதற்கு ஒப்புக்கொள்ள மாட்டோம் என்று சொல்லிவிட்டார்.
இப்படி ராஜபக்சேவை போர் குற்றவாளின்னு அறிவிக்கிறதுக்கு ஒரு கையெழுத்து கூட போட முடியாத விஜய் இன்னைக்கு திடீர்னு வந்து எதுக்காக பேசுறீங்க?
அன்னைக்கு கையெழுத்து போட்டவங்க கூட அந்த தார்மீக அளவுல கூட இன்னைக்கு அரசியல்ல வந்து ஈழத்தமிழர்னு பேசினா பரவாயில்ல, பேசிட்டாவது போலாம், ஏன்னா அன்னைக்காவது நின்று இருக்கிறாங்க உண்மையா அப்படின்னு நம்ம எடுத்துக்க முடியும். நீங்க அன்னைக்கே நிக்காதவர் இன்னைக்கு ஈழம்னு பேசுறீங்கன்னா காரணம் என்னன்னு கேள்வி வருமா வராதா? இதெல்லாம் தாண்டி உச்சக்கட்டம் என்னன்னா 500 ரூபாய். அதாவது தென்னிந்திய நடிகர் சங்கம் சார்பாக என் நினைவு சரின்னா 2008ன்னு நினைக்கிறேன், ஒரு கூட்டம் நடக்குது. ஈழத்துல போர் நடக்குது, உச்சக்கட்டத்தில் இருக்கு. ஏற்கனவே அதுக்கு முன்னாடி இயக்குநர்கள் சார்பாக ராமேஸ்வரத்தில் போட்ட கூட்டத்தில் தான் அண்ணன் சீமான் பேசினாரு, அமீர் அவர்களும் பேசினாரு, ரெண்டு பேரும் கைது செய்யப்பட்டிருந்தாங்க. அதுக்கு பிறகுதான் தென்னிந்திய நடிகர் சங்கம் இதை நடத்துது, ஒரு கூட்டத்தை நடத்துறாங்க. அது உண்ணாவிரதம் கூட்டம்னு நினைக்கிறேன். அந்த கூட்டத்தில் எல்லாரும் கலந்துக்கிட்டு காசு கொடுக்குறாங்க. அந்த மாதிரி அவங்களோட நன்கொடை, அதுக்கு அவங்களுக்கு உதவுறதுக்காக, ஈழத்தமிழர்களுக்கு உதவுறதுக்காக ஒரு நன்கொடையை திரட்டுறாங்க. அதில் பார்த்தீங்கன்னா சிம்பு 2 லட்சம் கொடுப்பாரு, மன்சூர் அலிகான் 25,000மோ 50,000மோ ஏதோ கொடுப்பாரு. அந்த மாதிரி எல்லாருமே பெரிய பெரிய தொகை கொடுப்பாங்க. குட்டி பத்மினி அவர்கள் அந்த இடத்துல ஒரு 5,000 ரூபாய் கொடுக்குறாங்க. விஜய் எவ்வளோ கொடுத்தாரு தெரியுமா? அதுவும் அவருடைய மக்கள் இயக்கம் சார்பாக 500 ரூபாய் கொடுத்தார்.
தொகை வழங்கியவர்கள் திரு மன்சூர் அலிகான் 25,000, நடிகை பிரகதி 1000, நடிகை கௌதமி 1000, தொல் Thiruma அவர்கள் 50,000, விஜேஸ் 500, ஆச்சி மனோரமா அவர்கள் 25,000, இளைய தளபதி விஜய் ரசிகர் மன்றத்தின் சார்பில் 500 ரூபாய், இளைய தளபதி விஜய் ரசிகர் மன்றத்தின் சார்பில் 500 ரூபாய், குட்டி பத்மினி 5000, உக்கடம் கோபால் சத்யராஜ் சார் மேக்கப்பன் 1000, நடிகர் மோகன்தாஸ் 100, திரு சிம்பு அவர்கள் 2 லட்சம்.
2008 2008 ஒன்று விஜய் சின்ன நடிகர்லாம் இல்லை, ஏற்கனவே வளர்ந்துட்டார் ஓரளவுக்கு. அப்படி இவ்வளவுதான் அவருடைய உணர்வு. அவர் அதாவது இந்த மக்கள் இயக்கம்னு அதை மாற்றி அதுக்கு பிறகு எவ்வளவோ ஆண்டுகள் இருந்துச்சு. அப்போல்லாம் அவர் பெருசாக எந்த செயல்பாடும் செய்யாமல் அரசியல் கட்சி தொடங்க போகிறோம். ஜெயலலிதா, கருணாநிதி 2 பேரும் இறந்த பிறகு ரஜினிக்கு ஒரு ஆசை வந்துச்சு. ரஜினி வராரான்னு இவர் காத்திருந்து பார்த்தார். ரஜினியும் வரலன்னு ஆன பிறகு இவர் மக்கள் இயக்கம் சார்பாக மாணவர்களை அது எப்படி 234 தொகுதியிலும் தேர்ந்தெடுத்து அவங்களுக்கு பரிசு வழங்குறேன்னு தொடங்குறார். அப்ப இது எல்லாமே வெறும் அரசியல்ல ஒரு லாப நட்ட கணக்கோட ஒரு ஒரு செயல்பாடையும் ஒரு ஒரு அடியையும் இவர் எடுத்து வைக்கிறார்னா இவருக்கும் அரசியலுக்கும் உண்மையான மக்கள் அரசியலுக்கும் என்ன தொடர்பு அப்படிங்கிற கேள்வி வருமா வராது? அடுத்தது நேர்மையா தேர்தலை சந்திங்க அப்படின்னு சொல்லிட்டு எலெக்ஷனை சந்திங்க. அவர் எல்லாம் ஆங்கிலம்லாம் கலந்தானே பேசுவார். எலெக்ஷனை சந்திங்கன்னு சொல்லி அவர் திமுக தரப்புக்கு செய்தி சொல்ற மாதிரி சொல்றாரு. நம்ம என்ன கேட்குறோம்? ஆமா, திமுக மட்டும் இல்லை, அதிமுக, Congress, பாஜக யாருமே தான் பண்றது இல்லையே, நமக்கு எல்லாம் தெரியும் தானே அது. இப்படி இருக்கிற நிலையில அவங்களாம் அதை செய்ய மாட்டாங்கன்னு தெரிஞ்சுதான் மாற்று, இவங்க கிட்ட இருந்தா மாற்று வேணும் அப்படின்ட்டு ஒரு அரசியலை கட்டமைச்சு நாம் தமிழர் கட்சி வருது. இப்ப இவர் வர, இவர் மாற்றுன்னு சொல்ல முதன்மைன்னு சொல்லிட்டு வர்றாரு. முதன்மைனா எதுல முதன்மைனா, திமுக எதெல்லாம் செய்யுதோ அதையே நாங்களும் செய்வோம், அப்படிதான் உங்களோட செயல்பாடு இருக்கு.
இப்போ அவங்க நேர்மையா இல்லை. ஏன் நேர்மையா இல்லை? மக்களுக்கு வாக்குக்கு பணம் கொடுக்குறாங்க. இன்னும் என்னென்னலாம் செய்யக்கூடாதோ ஊழல், லஞ்சம் எல்லாமே, குடும்ப அரசியல் எல்லாம் செய்கிறாங்க. இதில் முதன்மையாக நீங்கள் நேர்மைன்னு சொல்லும் போது அது எதெல்லாம் வரும்னா, வாக்குக்கு பணம் கொடுக்கறது அவங்க கொடுக்குறாங்க. நீங்கள் கொடுக்கவே மாட்டீங்களா? அதை உறுதியிட்டு உங்களால் சொல்ல முடியுமா? உங்கள் கட்சிக்காரங்க எங்கேயும் யாருக்கும் பணம் கொடுக்க மாட்டார்கள் சொல்ல முடியுமா? ஏற்கனவே தேர்தல்களில் இவங்க இந்த வேலையை செஞ்சிருக்கிறாங்கன்ற செய்திகள் வந்திருக்கு. அன்னைக்கும் விஜய் அவர்களோ அவர் கட்சி தரப்போ மறுத்ததே கிடையாது. அது ஒரு பக்கம் இருக்கட்டும், எப்படியும் வரப்போது தெரிஞ்சுக்க போறோம். அதுக்கு முன்னாடி திமுக வேற என்ன செய்யும்னா, இங்க இருக்கிற ஊடகவியலாளர்களுக்கெல்லாம் காசு கொடுக்கறது, அவங்களெல்லாம் வந்து தன்வயப்படுத்துறது, தங்களுக்கான குரலாக தங்களுக்கான வாயாக அவர்களை மாற்றுவது, வாடகை வாயர்கள்னு அதுக்கு தான் அவங்களுக்கு பேர் இருக்கு. அந்த மாதிரி மாத்துறது இதெல்லாம் செய்வாங்க. அந்த வேலையை தானே நீங்களும் செய்றீங்க. திமுக அண்ணன் சீமான் அவர்கள் ரஜினிகாந்த் அவர்களை சந்திக்கிறார். அவர் ரஜினிகாந்த் அண்ணனை தொடர்பு கொண்டு பேசுறாரு, சந்திக்கணும்னு நினைக்கிறாரு, சந்திக்கிறார். சந்திக்கும் போது ஒரு படம் எடுக்கப்படுது, அந்த படம் வெளியிடப்படுது. வெளியிட்ட படத்தை வச்சுக்கிட்டு திமுகவுக்காக அன்றைக்கு அந்த அது என்ன மாதம்னா Udayanidhi யோட பிறந்த நாள் இருக்கிற மாதம். அதனால Udayanidhi க்காக பிறந்த நாள் வாழ்த்து சொல்லி அந்த ஜூனியர் விகடன் முழுக்க அவருடைய பிறந்த நாள் வாழ்த்து சொன்ன செய்திகள் நிறைய இருந்துச்சு. அப்படி இருக்கும்போது திமுகவுக்கு ஆதரவாக ஒரு வேலையை செய்யணும்னு ஒரு திட்டம் வகுத்து விகடன்ல காவி கட்டும் சீமான்னு அண்ணன் சீமான் அவர்கள் ரஜினிகாந்தை சந்தித்த அந்த படத்தை வச்சு அண்ணனுக்கு காவி உடை தரித்து ஒரு படத்தை வெளியிட்டு ஒரு இழிவான அரசியலை அன்னைக்கு சொல்லுச்சுல, இன்னைக்கு வரைக்கும் காவி உடை தரித்த ஒரு அரசியலை அண்ணன் சீமான் அவர்கள் செய்தாரா? அப்ப செய்யலைன்னா அது ஒரு அவதூறு தானே. அது யாருக்காக அந்த ஜூனியர் விகடன் செஞ்சது? திமுகவுக்காக. இன்றைக்கு அந்த விகடன் விஜய் என்னைக்கு அவங்களோட சேர ஆரம்பிச்சாரோ, குறிப்பா அதுவும் அந்த அம்பேத்கர் புத்தக வெளியீடு அன்னியில இருந்து இப்போ பெரியாருக்கு புத்தகம் வெளியிட போறாங்க. இதுல தொடர்ச்சியா என்ன நடக்குதுன்னு நீங்க பாத்தீங்கன்னா, நல்லா விகடன் விஜய்க்கான ஒரு வாயா மாறிடுச்சு. அப்போ விஜய் எதிர்த்து யார் பேசினாலும் விகடன் நடுவுல வந்து நீங்க குறுக்க இந்த கௌசிக் வந்தா அப்படின்னு வந்துட்டு திமுக என்ன செஞ்சதோ அதே கேவலங்கெட்ட அரசியலை அண்ணன் சீமான் அவர்கள் ரொம்ப இயல்பான அவர் மூக்கா முத்து இறப்புக்கு இரங்கல் தெரிவித்து செய்தி வெளியிடுகிறார். அப்ப சந்திக்கணும்னு நினைக்கும் போது அன்னைக்கு முடியல, அவங்க தரப்புலையும் முடியல, அண்ணனுக்கும் வேற நிகழ்வுகள் இருந்தது. சரி அடுத்த நாள் போய் சந்திப்போம், சந்திக்கிறாரு. அப்படிதான் மு க Stalin அவங்க வீட்டுல போய் சந்திக்கிறாரு. துக்கம் விசாரிச்சுட்டு வந்தாச்சு. இதை திமுக தரப்புலையும் பேசு பொருளாக்க விரும்பி இருக்கலாம். ஆனா தவெக தரப்புல கட்டாயம் செய்தார்கள்ன்ற செய்திகளே இருக்கு. அதுவும் ஆதவ அர்ஜுனா சார்பாக அங்க முதன்மையான பொறுப்புல ஒருத்தர் இருக்காரு, அவரும் இவரும் தொடர்புல இருக்கிறாரு, அடிக்கடி விஜயையே கூட்டு போய் சந்திக்க வைக்கிறாங்க அப்படின்னு உங்களுக்கான வாடகை வாயா மாறி இருக்கும் சவுக்கு சங்கர் சொல்லிக்கிட்டு இருக்கான். அப்ப அதுதான் நடக்குது. அங்க என்ன நடக்குது? ஜூனியர் விகடன்ல அண்ணன் சீமான் சந்திச்ச பிறகுதான் விஜயை தாக்க ஆரம்பிக்கிறாருன்னு ஒரு பொய் செய்தியை கிளப்பி விடுறாங்க. மொத மொத கடுமையா எதிர்த்தார். எப்ப? நவம்பர் 1, 2024. ஏன் அக்டோபர் 27 நீங்க அண்ணன் சீமானை மறைமுகமாக தாக்கினீர்கள், அதுக்கு எதிர் தாக்குதலை தொடுத்தாரு. தாங்க முடியலன்னா நீங்க பதில் சொல்லியிருக்கணும்.
அப்ப பதில் சொல்ல முடியாம இந்த மாதிரி வாடகை வாய்களை வச்சு பேச வைக்கிறது, இதற்காக தான் பேசுறாருன்னு ஒரு நரேட்டிவ், ஒரு கட்டமைப்பை ஏற்படுத்துறதெல்லாம் இருக்குல்ல, இதெல்லாம் ரொம்ப இழிவான கேவலமான நேர்மையற்ற அரசியல். இப்படி அதுல என்னென்ன செய்தி பாருங்க. இந்த செய்தியை வந்து சவுக்கு சங்கரை பேச வைக்கிறாங்க. அதே வாரம் விகடன்ல இந்த சந்திப்புனால இப்படி மாறினாருன்னு ஒரு செய்தி வருது. அதுக்கு பிறகு பார்த்தீங்கன்னா Udayanidhi யோட டீம் அண்ணன் சீமானை சீமானோட வீட்லயே போய் சந்திச்சாங்க அப்படின்னு சொல்லி ஒரு செய்தி. அதுல இருந்து ஒரு வாரம் கழிச்சு பார்த்தீங்கன்னா சபரீசனும் சீமானும் சந்திப்பு, அதுல இருந்து இப்போ அரசியல் இந்த மாதிரி மாறுது அப்படின்னு ஒரு கேவலமான திமுக பாணி அரசியலை தான் தவெகவும் செய்கிறது. அப்போ உங்களுக்கும் அவங்களுக்கும் என்ன வேறுபாடு? இதெல்லாம் செஞ்சுட்டு நேர்மையா எலெக்ஷனை சந்திங்கன்னு பேசுறதுக்கு உங்களுக்கு ஏதாவது அருகதை இருக்கா மிஸ்டர் விஜய்? கடைசியா இந்த ஊடகங்களை பத்தி ஒரு செய்தி பேசியே ஆகணும். என்னன்னா, இவங்க தான் இந்த வேலையை பார்த்துக்கிட்டே இருக்காங்க. திருச்சிக்கும் இப்பைக்குமே நாகப்பட்டினத்துக்குமே பார்த்தீங்கன்னா மக்கள் திரள் ஓரளவு குறைஞ்சிருக்கு. போக போக குறைஞ்சிருங்கிறது தான் என்னுடைய பார்வை. ஏன்னா அது நாம் திரையில் கண்டு ரசித்த ஒரு நடிகர் வராருன்னும் போது எல்லாரும் பெருந்திரளாக போய் அவரை பார்க்கணும்னு விரும்புகிறாங்க, பார்க்குறாங்க. அதில் சரி அப்படிதான் இருந்திருக்கிறாங்க, மக்களோட மனநிலை அப்படிதான் இங்கே காலாகாலமாக இருந்திருக்கிறது. அதை நாம் ஏற்கவில்லை என்றாலும் அதுதான் உண்மை, அப்படி இருக்காங்க. அப்போ சந்திக்க போறாங்க. இதுக்கும் அரசியலுக்கும் பெரிய அளவுக்கு தொடர்பே கிடையாது. சரி, பார்த்துட்டு கொஞ்சம் கொஞ்சமாக அது குறைய போகுது. அடுத்தடுத்து அவர் போகும்போது இந்த கூட்டங்கள் கொஞ்சம் கொஞ்சமாக குறையிறதுக்கு தான் வாய்ப்பு அதிகம். அப்படி இருக்கும்போது அதை ஊதி பெருசாக்குறது, இதை வச்சு ஒரு டிஆர்பி திருவிழாவை நடத்திக்கிட்டு இருக்கு இந்த ஊடகங்கள். அதன் ஒரு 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 இதுவாக தான் இந்த வாட்டி என்ன பண்ணியிருக்காங்கன்னா, இது கமலுக்கு ஏற்கனவே இதே தான் செஞ்சாங்க. இன்னைக்கு கமல் எங்க இருக்கிறாரு? கமல் ஏதாவது பேசினா பெருசா காட்டுவாங்களா? கிடையாது. அதே தான் இன்னைக்கு விஜய்க்கு. இன்னொரு 4 ஆண்டுகள்ல விஜயோட நிலைமையும் இன்னைக்கு கமலோட நிலைமை மாதிரி ஆயிரும். அதுக்கு காலம்தான் பதில் சொல்லணும். நம்ம அமைதியாக தான் இருக்கணும். ஏன்னா இவங்க ஆனா இந்த ஊடகங்களை அம்பலப்படுத்தி தான் ஆகணும். அவங்கள நம்ம சொல்றது ஒரு பக்கம் இருந்தாலும் ஊடகங்கள் தான் இந்த கேவலங்கட்ட செயலை செய்யுது. இன்னைக்கு மட்டும் பார்த்தீங்கன்னா புதிய தலைமுறையில 4 நேரலை போடுறாங்க. ஒரு நிகழ்வுக்கு 4 பக்கத்துல இருந்து நேரலை போடுறாங்க. அதே மாதிரி 12 நிருபர்கள், செய்தியாளர்கள், அவங்களோட புதிய தலைமுறையின் செய்தியாளர்கள் 12 பேர் ஒரு இடத்துல இந்த ஒரு நிகழ்வை மட்டும் வெவ்வேறு இடங்கள், ஒரே இடத்துல இருந்து ஒரு சில பேர், அப்புறம் இன்னும் சில இடங்கள்ல இருந்து அப்படின்னு 12 பேர் ஒரு நிகழ்ச்சியை, ஒரு இடத்துல நடக்கிற நிகழ்வை வந்து செய்தியாக்கிக்கிட்டு இருக்காங்கன்னா இந்த ஊடகங்கள் எப்படி கேடுகெட்டு செயல்படுதுன்னு பார்த்துக்கோங்க. இது எல்லாத்துக்கும் தொகை. நீங்க நம்பலைன்னா எல்லாரும் விசாரிச்சு தெரிஞ்சுக்கலாம். நீங்களே வேணா நான் தவெக சார்பா பேசுறேன், எங்க நிகழ்ச்சியை வந்து நேரலை செய்யணும்னு போய் பேசுனீங்கன்னா எவ்வளோன்னு உங்களுக்கு பேக்கேஜோட சொல்லுவாங்க, நீங்க தெரிஞ்சுக்கலாம். அப்ப இப்படிதான். அது மட்டும் இல்லாமல் இதை வச்சு காட்டும் போது விஜய் வராரு, ரொம்ப நாள் பெரிய நடிகராக இருந்தவர், அதனால இப்போ வரும்போது அவருக்கு ஒரு பெரிய டிஆர்பி இருக்குன்றது உண்மை, அதை மறுக்க முடியாது. அப்போ அதை பயன்படுத்திக்கிட்டு காசு பார்க்கணுங்கிறதுக்காக இந்த ஊடகங்கள் இந்த கேவலங்கெட்ட செயலை செய்யுது. இதை செஞ்சு இவங்க என்ன பண்றாங்கன்னா, பெரிதாக ஊதப்பட்ட ஊதி உருவாக்கப்பட்ட ஒரு பிம்பமாக தான் விஜய் இருக்கிறார் அப்படிங்கிறதான் இந்த ஊடகங்கள் இன்னைக்கும் நிரூபிக்கிட்டு இருக்கு. இன்னும் கொஞ்சம் ஆண்டுகள்ல மக்களும் அதை புரிஞ்சுக்குவாங்க. இதை எதோட நான் ஒப்பிடணும்னு நினைக்கிறேன்னா, 2002 சரியா அந்த காலகட்டத்தில் வந்து ரஜினி அவர்கள் ராஜ்குமாருக்கு ஆதரவாக கர்நாடகாவில் போயிட்டு ஒரு நிகழ்வுல கலந்து பேசும்போது நம்ம வனக்காவலன் ஐயா வீரப்பனார் அவர் இருந்த காலகட்டம் அது. அப்போ வந்து வீரப்பனை அரக்கன் அது இதுன்னு கண்ணாபின்னான்னு பேசுறாருன்னு வச்சுக்கோங்களேன். பேசின உடனே தமிழ்நாட்டில் ஒரு கொந்தளிப்பு வருது ரஜினிக்கு எதிராக. அது குறிப்பாக ஐயா ராமதாஸ் அவர்கள் அரசியல் தரப்புல இருந்து அன்னைக்கும் வந்து கருணாநிதி எல்லாம் ஒட்டி உறவாடிக்கிட்டு இருந்த காலகட்டம் தான் ரஜினியோட. ஐயா ராமதாஸ் எந்த பக்கம் இருந்தாலும் இந்த மாதிரி குரல்கள் வரும்போது கடுமையான எதிர்வினையை ஆற்றுவார். அப்படி கன்னட ரஜினி அப்படின்னெல்லாம் கண்ணா பின்னான்னு அப்போ எதிர்வினைகள் ஆற்றுனாங்க. குறிப்பா பாபா திரைப்படம் ஓடக்கூடாது, அன்னைக்கு அவர் பேசினது வன்னியர்கள் யாரும் அவரோட ரசிகர் மன்றங்கள்ல இருக்கக்கூடாது, நீ எங்களை தாண்டி எப்படி பாபா படத்தை ஓட்டுறன்னு பார்த்துருவோம் அப்படின்ட்டு அவங்க எதிர்த்து நின்னது. பல இடங்கள்ல பாபா திரையிட்ட திரைகள் கிழிக்கப்பட்டன. அந்த ரோல் இருக்கும்ல, ஃபிலிம் ரோல், அன்னைக்கெல்லாம் அந்த ஃபிலிம் ரோலையே தூக்கிட்டு போயிட்டாங்க. யாரு தூக்கிட்டு போனது எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கும். ஆமா, அண்ணன் வேல்முருகன் அவங்க தரப்பு தான். ஏன்னா அவங்களோட முந்திரி காடுகளில் தான் அந்த ரோல்லாம் இருந்ததா அதுக்கு பிறகு சொல்லப்பட்டது. இந்த மாதிரி பெரிய அளவுக்கு ரஜினிக்கு அது ஒரு பாதிப்பை ஏற்படுத்துச்சு. ரஜினியை வந்து ஒரு அறிக்கையெல்லாம் விட்டு பொறுமையா இருங்க நம்ம பார்ப்போம் அப்படின்னு சொல்லிட்டு அப்படிலாம் பேசின காலகட்டம் அந்த 2002. அதுக்கு பிறகு 2004லயும் பெரும் முட்டல் வந்துச்சு. ஏன்னா நாடாளுமன்ற தேர்தல் வந்துச்சு. ஐயா ராமதாஸ் அவர்கள் ரஜினியை எதிர்க்க, ரஜினி அவர்கள் ராமதாஸை எதிர்க்க, ரஜினி ரசிகர்களுக்கு வந்து ரஜினியே சொல்லி பாமக போட்டியிடுற 6 தொகுதிகளில் எதிர்த்து வேலை செய்யுங்கன்னு சொல்லி இதெல்லாம் நடந்துச்சு. இதுக்கெல்லாம் முன்னாடியே 2002லயே எனக்கு இன்னும் நினைவு இருக்கு. நான் 12ஆம் வகுப்பு என்னவோ படிச்சுட்டு இருந்தேன்னு நினைக்கிறேன். அப்போ அந்த காலகட்டத்தில் ஐயா ராமதாஸ் அவர்கள் ஒரு செய்தியாளர் சந்திப்பு நடத்துறாரு. அன்னைக்கெல்லாம் நாங்கள் வெறும் தூர்தர்ஷன் தான், அப்போ சன் டிவி கூட கிடையாது நம்ம வீட்டில். அந்த தூர்தர்ஷனில் இன்னும் அந்த செய்தியாளர் சந்திப்பு எனக்கு நினைவு இருக்கு. அவர் ஒரு பலூனை கொண்டு வருவார். இந்த ரஜினிங்கிறது என்னன்னா அப்படின்ட்டு ஒரு பலூனை வச்சுட்டு ஒரு சாதா பலூனை காட்டுவார். அப்புறம் ஒரு ஊதுன பலூன் அதை கொடுப்பா அப்படின்ட்டு அதை வாங்கி கையில் வச்சு இந்த பலூன் மாதிரி அப்படின்னு சொல்லிட்டு அப்புறம் ஒரு பின்னு அதையும் கொடுப்பான்னு வாங்கி அந்த பின்னை வச்சு அதை குத்தி அதை உடச்சிட்டு இப்போ இந்த மாதிரி ஆயிருச்சு. அதாவது ரஜினிங்கிறது பெரிதாக ஊதி பெரிதாக்கப்பட்ட ஒரு பிம்பம், பலூனு மாதிரி ஒரு குத்து குத்துனா உடஞ்சிருங்கிறது இந்த பாபா திரைப்படத்தில் நடந்ததுலேருந்தே நமக்கு தெரியும் அப்படிங்கிறத ஐயா ராமதாஸ் அவர்கள் 2002 சொன்னார். 2025 இந்த ஊடகங்கள் இன்றும் செய்து கொண்டிருப்பது அதே வேலையை தான் இப்போது விஜய்க்காக.